குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய மார்கழி மாதம் கும்பராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்கப் போகுது அப்படிங்கிற விஷயத்தை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே பார்த்துடலாம். நெகட்டிவ் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதை எப்படி பாசிட்டிவாக மாற்றிக்கிறது, அதற்குண்டான வழிபாட்டு முறைகள் என்ன, அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிற எல்லா விதமான விவரங்களையும் தெளிவாக டீட்டெயில்டாக பார்த்துடலாம். முதல்ல இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரக நிலைகள் கும்பராசிக்கு இருக்குது, மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது, அந்த கிரக பெயர்ச்சியால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன அப்படிங்கிறதன் அடிப்படையில் தான் அந்த பதிவானது பதிவு செய்யப்படுது. ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரக நிலைகள் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, ராசிக்குள்ளேயே சனி பகவான் ஏழரை சனியில் ஜென்மச்சனி அப்படிங்கிற ஒரு அமைப்பில் இந்த மாதம் துவங்குது. ஜென்மச்சனி ஆல்ரெடி இருந்துட்டு தான் இருக்குது, கடந்த ரெண்டு வருஷமாக இருந்துட்டு இருக்குது. மார்ச் வரைக்கும் அது ஜென்மச்சனியாக இருந்து அதுக்கப்புறம் குடும்பஸ்தானத்துக்கு சனி பயிற்சி ஆகிறாரு. ஏழரை சனியில் ஒரு அஞ்சு வருஷம் முடிய போகுது, அதுக்கப்புறம் ரெண்டரை வருஷம் இருக்க போகுது, அவ்வளோதான். ராசிக்கு இரண்டாம் இடமான தனம் வாக்கு குடும்பஸ்தானத்தில் ராகு. எப்போ இந்த ராகு குடும்பஸ்தானத்துக்குள்ளே வந்ததோ அப்போ இருந்து ஒரே பிரச்சனை தான். குடும்பத்தில் அத்தனை விஷயங்களை சமாளிக்க வேண்டியது இருக்குது. யார் எப்படி இருக்கிறாங்க, யார் நல்லவங்க, யார் கெட்டவங்க, என்ன நடக்குது என்ன நடக்கலை அப்படிங்கிறத தெரிய தெரிஞ்சுக்கவே முடிய மாட்டேது. ஒரு மர்மமாகவே இருக்குன்னு இருக்கோம். நம்மளுக்கு நல்ல பழக்க வழக்கங்கள் மாதிரி தேவையில்லாத விஷயங்களுக்குள்ளே நம்ம உள்ளே போகிற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் இருக்குது. வருமானம் எவ்வளோ வந்தாலும் பத்த மாட்டேது, வெல்த்தியாக இல்லை, காசு பணம் ரொம்ப குறைச்சலாக இருக்குது, சம்பளமும் கம்மியாகுது. இந்த மாதிரி எல்லாம் அந்த காசு பண விஷயங்கள்லையும் குடும்ப விஷயங்கள்லையும் இந்த உறவுகளுக்குள்ளே இருக்கக்கூடிய நெருக்கம் குறையிறதையும் நம்மளால் உணர முடிஞ்சிட்டு இருக்கும். நம்ம ஏதாவது நல்லது சொல்ல போய் அது தேவையில்லாமல் பிரச்சனைகளை உருவாக்கி இருக்கும். இந்த மாதிரியான சூழ்நிலைகளாக இருந்திருக்கும். கண்டிப்பாக நாவடக்கம் அப்படிங்கிறது உறுதியாக தேவை கும்பத்துக்கு. ராசிக்கு நான்காம் இடத்துல குரு பகவான் வக்ரமாக இருக்கிறார். ரெண்டு கூடிய ஒரு நாளில் பதினொன்று கூடிய ஒரு நாளில் நல்ல விஷயம் தான். ஆனால் வக்ரமாக இருக்கிறார், வக்ரமாக இருந்தாலும் பரவாயில்லைங்க. நாலாம் இடத்துல குரு உடல் உபாதைகளை தான் இருந்துன்னா சரி செஞ்சிடுவார். வீடு வண்டி வாகனம் சம்மந்தமான விஷயங்கள் இருந்து அந்த தொந்தரவுகளை கொஞ்சம் கொஞ்சமாக விளக்குவார் அப்படிங்கிற ஒரு அமைப்புகளை சொல்லலாம். ராசிக்கு ஆறாம் இடத்துல செவ்வாய் வக்ரமாக இருக்கிறாரு. ஆறாம் இடத்துல செவ்வாய் இருந்தால் நீசம், கடகராசியில் செவ்வாய் இருக்கிறது. ஆனால் வக்ரமான வக்ரமாக இருக்கிறதுனால நீச்சம் பெற்ற கிரகம் வக்ரமான உச்ச பலன். அதனால செவ்வாய் உச்ச பலனாக தர்றாரு. உச்ச பலனாக இருந்து ராசியை பார்க்குறார். அது ரொம்ப முக்கியம். உங்களுடைய ராசிக்கு செவ்வாயினுடைய பார்வை இருக்குது. தொழில், அதாவது தொழிற்ஸ்தானாதிபதி ஆறாம் இடத்துல இருந்து பார்க்குறாரு அப்படிங்கிறது இருக்குது. நல்லா புரிஞ்சுக்கோ. ராசிக்கு எட்டாம் இடத்துல கேது.
இது என்னென்னா பெருசாக ஆக வேண்டிய பிரச்சனையை குறைச்சி கொடுத்துட்டே இருக்குது. ஏதோ ஒரு வகையில் நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருக்குதுன்னு அர்த்தம். ராசி ராசிக்கு பத்தாம் இடமான விருச்சிக ராசியில் புதன் பகவான் அஞ்சு எட்டுக்கு அதிபதி பத்தில் போய் உட்கார்ந்துருக்கார் புதன். ராசிக்கு பதினோராம் இடத்துல சூரியன், ஏழு கூடியவர் பதினொன்றில். எல்லா பிரச்சனைகளும் தீர்க்கக்கூடிய ஒரே வல்லமை பதினோராம் இடத்து சூரியனுக்கு உண்டு. அது இந்த மாதம் கும்பத்திற்கு உண்டு. ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல உங்களுடைய யோகாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் இருக்கிறார். இதுதான் இந்த மாத துவக்கத்தில் இருக்கக்கூடிய கிரகநிலை. இந்த மாதத்தில் என்னென்னவெல்லாம் கிரக பயிற்சி ஆகுது அப்படின்னு பார்த்துட்டா மூணே மூணு கிரகம் தான் பயிற்சி ஆகுது. இந்த மூணு கிரகங்களால் என்ன மாற்றம் நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். மற்றதெல்லாம் ஏசிட்டிஸ் என்ன முன்னாடி சொன்னனோ அதுவே தான் நடக்க போகுது, அதில் மாற்றம் இல்லை. அப்போது முதல் தேதி மார்கழி மாதம் ஒன்றாம் தேதி உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்திலிருந்து பதினோராம் இடமான லாபஸ்தானத்திற்கு உங்களுடைய ராசிக்கு ஏழாம் அதிபதியான சூரியன் பயிற்சி ஆகிறார். அதாவது சூரியன் விருச்சிக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு பயிற்சி ஆகிறார் மார்கழி ஒன்றாம் தேதி பதினாறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு பயிற்சியான அந்த மாதம் முழுக்க சூரியன் பதினொன்றாம் இடமான தனுசு ராசிக்குள்ளதான் இருக்க போறார். ரொம்ப அற்புதமான பிளேஸ்மெண்ட் சூரியனுக்கு. இரண்டாவதா மார்கழி மாதம் பதிமூன்றாம் தேதி இருபத்தி எட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு உங்களுடைய யோகாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் இது வரைக்கும் உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல மறைந்திருந்த சுக்கிரன் உங்கள் ராசிக்குள்ள வரப்போறார். நாலு குடியர் ஒன்பது குடியர் ராசிக்குள்ள இருக்கிறாருன்னா அப்போ அதை விட என்ன வேணும்? சூப்பரான ஒரு கிரக அமைப்புங்க அது. ராசிக்குள்ள தனிச்சு மட்டும் இல்லை, உங்களுடைய ராசி அதிபதியான சனியோட சேர்றார். கும்பராசி என்பவர்களுக்கு ஒரு நற்செய்தி என்ன அப்படின்னா, கண்டிப்பாக இந்த ஜென்மச்சனியினுடைய பாதிப்பு துளி கூட உங்களுக்கு பாதிக்காம உங்களை அப்படியே பூ போல தாங்கிறதுக்கு தான் அந்த சுக்கிரன் உள்ள வருது. அது கேரண்டியாக சொல்ல முடியும், கேரண்டியாக சொல்ல முடியும். எப்படி அந்த பேரண்டோட சப்போர்ட் ஒரு குழந்தைக்கு கிடைச்சா குழந்தை எவ்வளவு சந்தோஷப்படுமோ, எவ்வளவு தைரியமாக இருக்குமோ, அந்த தைரியத்தை கொடுக்கறதுக்கு தான் சுக்கிரன் உள்ள வர்றாருங்க. ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம் சுக்கிரன் ராசிக்குள்ளே வர்றது. அடுத்தா மார்கழி மாதம் இருபதாம் தேதி நாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு புதன் ராசிக்கு பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய புதன் பதினொன்றாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். பதினொன்றாம் இடத்துக்கு அந்த புதன் பயிற்சி ஆகிறார் அப்படிங்கும்போது அது ஒரு ஆரோக்கியமான நல்ல விஷயமா பார்க்கப்படுது. லாபத்தில் புதன் அஞ்சு கூடியவர் பதினொன்றில் சூப்பரான பிளேஸ்மெண்ட் தான், இல்லைன்னு சொல்லலை. ஸோ இதுதான் இந்த மாதத்தில் நடக்கக்கூடிய கிரக பயிற்சி. ஒவ்வொரு கிரகமாக நம்ம பார்த்துடலாம். முதல்ல சூரிய பகவான் ஏழாம் அதிபதி பதினொன்றாம் இடத்துல. சூரியன் பதினொன்றுக்கு வந்துட்டுனாலே எல்லா பிரச்சனையும் தீர்ந்துருச்சுன்னு அர்த்தம். எதுனாலும் சூரிய ஒளிப்பட்ட பனி எப்படி விலகுதோ அதுபோல் அந்த பிரச்சனை இருந்த இடம் கூட தெரியாமல் மறைஞ்சிரும் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு தான் அந்த பதினொன்றாம் இடத்து சூரியன். உங்களுக்கு ஏழாம் அதிபதியாக வர்றாரு. அப்போ அது எப்படி நடக்கும்? நல்ல நண்பர்கள் மூலமாக, வாழ்க்கை துணையின் மூலமாக, பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் மூலமாக, பிஸ்னஸ் பார்ட்னர் டெய்லியும் பார்த்து பேசி பழகக்கூடிய நபர்கள் மூலமாக அவங்களுக்கு அது நடக்கும், பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். ஆனால் இந்த கணவன் மனைவி உறவு அப்படிங்கிற விஷயத்தில் மட்டும் இந்த ஏழு கூடியர் பதினொன்றில் இருக்கிறது நல்லதல்ல. இது தேவையற்ற சந்தேகங்களை ஏற்படுத்துகிற மாதிரியான ஒரு சூழலை உண்டாக்கும். அதாவது ஒரு மாயத்தை கிரியேட் பண்ணும், ஒரு மாயையை கிரியேட் பண்ணும். நம்மளை மீறி வேறு ஏதோ இருக்கோ அப்படிங்கிற ஒரு மாயையை கிரியேட் பண்ணும் ஏழு கூடியர் பதினொன்றில் இருக்கிறது. புரியுதுங்களா? அப்போ அந்த இடத்துல நம்ம ஸ்ட்ரகிள் பண்ணாமல் கரெக்டாக அதை மேனேஜ் பண்ணி கொண்டு போக வேண்டிய கடமை நம்ம கையில் இருக்குது. நம்ம அதை சரியாக ஹேண்டில் பண்ண தெரிஞ்சுக்கணும், கற்றுக்கிடணும். ஆனால் ராசிக்குள்ளே சனி இருக்கும்போது நான் தான் பெருசு, என்னால் நான் தான் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை ஆணித்தனமாக உள்ளே புதைச்சிருப்பார். அப்புறம் நம்மளால் முடியுமோ முடியாதங்கிற ஒரு அவநம்பிக்கையும் ஏற்படுத்துறதுக்கு உண்டான வேலையை செய்வார். சில நேரங்கள்லேருந்து பல நேரங்களில் உங்களுடைய உடம்பை கவனிக்க வைப்பார். இது வரைக்கும் அந்த சனியோட பார்வையிலேருந்து அந்த சூரியன் இருந்தது. இப்போ சூரியன் விலகி பதினொன்றாம் இடத்துக்கு வர்றாரு. அப்போ உங்களுடைய வாழ்க்கை துணை இண்டிவிஜுவலாக செயல்பட விரும்புவாங்க. தன்னுடைய ஆசை என்னமோ அதை நிறைவேற்றிக்கணுன்ற எண்ணத்தை அதிகமாக விதைப்பாங்க. அது நம்மளுக்கும் தெரியும், நம்ம அதை பார்ப்போம். ஆனால் தவறான வழிகளில் கிடையாது, சந்தேகப்பட வேண்டாம். அதாவது சந்தேகப்படுறது மீன்ஸ் என்ன அப்படின்னா, இன்னொரு நபரோட பொருத்தி கிடையாது. சின்ன சின்ன வேலைகள் எங்கிட்ட சொல்லாமல் அதை செய்கிறாங்களோ, நான் தெரிஞ்ச சத்தம் போடுவேன்னு நினச்சிட்டு அதை செய்கிறாங்களோ அப்படின்னு, அப்படிலாம் கிடையாது. யதார்த்தமாக பண்ணுறது உங்களுக்கு அப்படி தோணும் அப்படிங்கிற விஷயத்தை இங்கே நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது இருக்கும். பதினொன்றாம் இடத்து சூரியன் அரசாங்க அரசியல் சம்மந்தப்பட்ட நபர்கள் மூலமாக நல்ல ஆதாயத்தை கொடுக்கும். இது வரைக்கும் எதெல்லாம் உங்களுக்கு கண்ணுக்கு தெரியாமல் நடந்துட்டு இருந்ததோ, எதெல்லாம் பிரச்சனையாக இருக்குது, எந்த என்ன சொல்கிறது, மாயாஜாலம் பண்ணுறது, மந்திரம் பண்ணுறது, அது இது இந்த மாதிரி எந்த பிரச்சனையாக இருந்தாலும் இந்த சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் பதினொன்றாம் இடத்துல வரும்போது இருட்டில் இருந்த பிரச்சனைகளை கொடுத்த விஷயங்கள் வெளிச்சத்துக்கு வந்துடும். அதை தூர தூக்கி எறிஞ்சிடணும் நீங்கள், வெளிச்சத்துக்கு வரும் கண்டிப்பாக. குழந்தைகள் மூலமாக நல்ல ஆதாயம் உண்டு. குழந்தைகள் உங்களுடைய பேர் சொல்கிற அளவுக்கு நல்லபடியாக இருப்பாங்க, நல்லா வளர்ந்துருவாங்க, அது பிரச்சனை இல்லை. உங்கள் மனசுமே வந்து நிறைய விஷயங்களுக்கு ஆசைப்படும், ஏங்கும். வாழ்க்கை துணை கட்டியும் நண்பர்கள்கிட்டையும் பாலிய நண்பர்கள்கிட்டையும் சித்தப்பா உங்களுக்கு நல்லா உதவி செய்வார். உங்களுடைய மூத்த சகோதரம் உங்களை முன் வச்சு அவங்க டெவலப் ஆவாங்க, உங்கள் பேரை யூஸ் பண்ணிக்குவாங்க, யூஸ் பண்ணி டெவலப் ஆவாங்க. எல்லாமே நல்லா இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் அந்த பதினொன்றாம் இடத்து சூரியன் கணவன் மனைவிக்குள்ளே மட்டும் அந்த சின்ன தொந்தரவுகளை கொடுக்குது. குழந்தைங்க நல்லா படிக்கும், விளையாட்டுலேயும் ஆர்வமாக இருக்கும். அதே போல் அந்த படைப்பு துறையில் இருக்கிறவங்க இல்லைங்களா, எழுதுறது, பேசுகிறது, படிக்கிறது, கவிதை எழுதுறது, இந்த மாதிரி ஒரு ஒரு விஷயத்தை உருவாக்குறது, க்ரியேஷன் இருக்கு இல்லையா, அந்த கிரியேஷன் ஃபீல்டில் இருக்கக்கூடிய அத்துணை நபர்களுக்கும் இந்த மாதம் ஒரு அருமையான மாதம். எந்த மாற்றமும் இல்லை, ஒரு அருமையான மாதம். ஒரு விவசாயியாக இருக்கிறீங்க நீங்கள் அப்படின்னா ஒரு இடம் இருக்குது, அங்கே வந்து ஒரு பத்து தென்னங்கன்று ஓடணும்னா இந்த மாதத்தில் போட்டிங்கன்னா அது சூப்பராக வந்துடும். அது சூப்பராக வந்துடும். அது உருவாக்குறதுக்கு உண்டான மாதம் அப்படிங்கிறத சொல்லுது. ஸோ அதை நீங்கள் சரியாக பயன்படுத்திக்கோங்க. ஓகே, ஆல்ரெடி உருவாக்கி வச்சது அந்த காரு டூ வீலர்லாம் ஆல்ரெடி உருவாக்கி வச்சு அதை நம்ம வாங்கிட்டு வரதான் கிடையாது. இது உயிர் கொடுக்கறது, உருவாக்குறது. கிரியேஷன் டைம் சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. மனசில் அவ்வளவு கற்பனைகள், அவ்வளவு ஆசைகள் எல்லாமே இருக்கும். ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா நிறைவேறக்கூடிய ஒரு அமைப்பு தான் சொல்லுது. ஓகே, அதே போல் கவர்மெண்ட்டில் அந்த மானியம் கேட்டிருக்கீங்க, ஏதாவது ஒரு விஷயம் நம்மளுக்கு கிடைக்க வேண்டியது இருக்குது அப்படின்னா அதுக்குண்டான முயற்சிகள் எடுத்தோம்னா நினச்ச நேரத்தில் கரெக்டான ஒரு அமௌண்ட்டும் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஸோ அதை அந்த சூரியன் ஏற்படுது. சூரியனுடைய தசாபுத்தி அந்தரங்கள் உங்களுடைய சுயஜாதகத்தில் நடந்ததுன்னா நான் சொன்னதை விட இன்னும் நாலு மடங்கு கூடுதலான நன்மைகள் உங்களுக்கு உண்டாகும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. இப்படி தசாபுத்தி அந்தரம் இல்லை அப்படின்னா மத்தியமமாக இருக்கும். அதுக்காக எதுவுமே நடக்காமல் போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறத தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. ஓகே, அடுத்ததாக பார்த்துட்டிங்கன்னா சுக்கிர பகவான் நாலு ஒன்பதுக்கு அதிபதி பன்னெண்டாம் இடத்துல இருக்கார். இப்போ தாயாருக்கும் தந்தைக்கும் அதிகமாக மருத்துவ செலவுகள் இருந்திருக்கும். தாயாருக்கோ தந்தைக்கோ சொத்து சம்மந்தமான விஷயங்களும் கொஞ்சம் பிரச்சனைகள் இருந்திருக்கும். தந்தையின் பேரில் சொத்து வாங்குறதுக்கு உண்டான யோகத்தை கொடுத்துருக்கோம். தந்தையோட சொத்து நம்மளுக்கு வந்து சேர்றதுக்கு உண்டான ஒரு பாக்கியங்களை கொடுத்துருக்கோம். இது எல்லாமே இருக்குது, இல்லைன்னு சொல்லலை. எல்லாமே இருக்குது, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அந்த பன்னெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த சுக்கிரன் என்ன பண்ணுறாருன்னா, தேவை இருக்கா இல்லையா அப்படிங்கிறத யோசிக்காமல் செலவுகளை செய்ய வச்சிருப்பார். அனாவசிய செலவுகள் நிறைய பண்ணியிருப்பீங்க. அது மார்கழி மாதம் பதிமூணாம் தேதி வரைக்கும் தான். அதன் பின்பு அனாவசிய செலவுகள் தொண்ணூறு சதவீதம் குறையும். முக்கியமாக பெண்களுக்கு பெண்களை பெண்களுக்கு செலவு, பெண்களால் செலவு அப்படிங்கிறதான் சொல்லுது இங்கே. சரிங்களா? ஒரு நல்ல ஒரு கார் வாங்கினேன், நல்ல ஒரு வீடு வாங்கினேன், லக்ஸுரியான வீடு வாங்கினேன், காசு செலவாயிடுச்சு. அந்த லக்ஸுரியான வீடு இப்போதைக்கு மதிப்பு, இன்னும் ரெண்டு வருஷம் கழிச்சு அங்கே மதிப்பு இருக்காது, ஆனால் அதை வாங்கிடுவோம். இப்போ வெளியே எங்கேயாவது போகிறோம் அப்படின்னா பஸ்ஸில் போகலாம், ட்ரெயினில் போகலாம், கார் இருந்தால் காரில் போகலாம். காரே இருந்தாலும் கேப் புக் பண்ணி கேபில் போகிறது, வண்டி ஓட்டுறதுக்கு சங்கடம், வாடகைக்கு டிரைவர், இந்த மாதிரிலாம் இருக்குது. அப்படியே இருந்தாலும் சொந்த வண்டி எடுத்துகிட்டு போகலாம், அதுவும் பண்ண மாட்டாங்க, கேபில் போவாங்க. தேவையில்லாமல் செலவு, அனாவசிய செலவு, தண்ட செலவுகள் நிறைய இருக்குது உங்களுடைய சுகத்திற்காக. அதை கட் பண்ணுங்க. உண உணவு பழக்க வழக்கங்களில் சரி செய்யுங்க. உணவு பழக்க வழக்கங்கள் சரியில்லாமல் போகுது, அதனால் உடல் தொந்தரவுகள் வருது. முக்கியமாக கை கால் மூட்டு வலி, நெஞ்சு எரிச்சல், அந்த மாதிரி அந்த சாப்பிட்டதெல்லாம் எதுக்கடிக்கிற மாதிரி இந்த மாதிரிலாம் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஸோ அதை நம்ம சரி செய்யறதுக்கு உண்டான வழியை பாருங்கள். முடிந்த அளவுக்கு ஃபுட் கண்ட்ரோல் வேணும், ஃபுட் கண்ட்ரோலு வேணும் அப்படிங்கிறத சொல்லுங்கள். வேலைக்கு போகிறவங்களா இருந்தால் மேலதிகாரிகள் மூலமாக தேவையில்லாமல் அலைச்சலெல்லாம் கொடுத்துட்ருப்பாங்க. ஒரே ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, முதல் பதிமூணு நாட்களுக்குள்ளே வெளியூர் வெளிமாநில வெளிநாடு செல்லணும்னு முயற்சி எடுத்துருக்கக்கூடிய நபர்களுக்கு முதல் பதிமூணு நாட்கள் சாதகமாக இருக்குது, சரியாக பயன்படுத்திக்கிடலாம். அதுக்கப்புறம் அந்த சுக்கிரன் என்ன பண்ணுறாருன்னா ராசிக்குள்ளே வர்றாரு, சனியோட சேர்றாரு. நாலு கூடியவர் ஒன்றாம் அதிபதி ஒன்பதாம் அதிபதி இணைவு ராசிக்குள்ளேயே நடக்கும்போது தாயாரனுடைய ஆதரவும் தந்தையினுடைய ஆதரவும் பூரணமாக கிடைக்க போகுது. எப்போ மார்கழி மாதம் பதிமூணாம் தேதிக்கு மேலே இந்த கும்பராசிக்கு ஒரு விடிவு காலம் பிறந்தாச்சு. ஏழரை சனியில் ஜென்மச்சனியினுடைய பாதிப்பு நூற்றுக்கு நூறு சதவீதம் நிவர்த்தி ஆகும். இந்த சுக்கிரன் ராசிக்குள்ளே வர்றதுனால, சனியோடு சேர்றதுனால ரொம்ப ரொம்ப திருப்தியாக ஃபீல் பண்ணுவீங்க. அவ்வளவு என்ன சொல்கிறது, மனசு லேசாகிடுங்க. அதுக்கு மேலே இது எப்படி சொல்கிறது, எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணுறதுன்னு தெரில. பொறுப்புகளெல்லாம் தேடி வரும். தொழில் ரீதியாகவும் படிப்புக்காகவும் பொழுதுபோக்குக்காகவும் வெளியே நிறைய நேரம் ட்ராவல் பண்ண வேண்டியது இருக்குது. கொஞ்சம் தொலைதூரத்தில் இருக்கக்கூடிய கோவில் குளங்களுக்கெல்லாம் போயிட்டு வருவீங்க. வீட்டுக்கு வீடு தேடி கோவில் பிரசாதங்கள்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதுக்கான முயற்சிகள் எடுத்தால் போதுமானது. அதே போல் வீடு எங்கெங்கேயோ தொலாவி இருப்பீங்க, நிலம் எங்கெங்கேயோ பார்த்துருப்பீங்க, எதுவுமே அமைஞ்சிருக்காது. இப்போ அதுவாக தேடி வரும், சார் இங்கே இருக்குது சார், நல்லா இருக்குது, பார்க்குறீங்களா அப்படின்ட்டு வரும். இப்போ தான் நம்ம போய் பார்ப்போம், நம்மளுக்கு பிடிச்சிரும், அது ஓகே ஆகிடும். ஸோ அந்த மாதிரி எல்லாமே தேடி வரக்கூடிய ஒரு சூழலை இது ஸ்ட்ராங்காக எடுத்து சொல்லுது. தைரியமாக இருக்கலாம். ஏழரை சனியினுடைய ஜென்ம சனியினுடைய பாதிப்பும் பூரணமாக ரெடி ஆகக்கூடிய ஒரு காலகட்டம். சுக்கிரன் அந்த ராசிலேருந்து வெளியே போகிற வரைக்கும் ஜென்மச்சனி உங்களை பெருசாக படுத்தாது, இது உறுதியாக சொல்லலாம். வேணுங்கிற சுகம் கிடைக்கும், சந்தோஷம் கிடைக்கும். அதான மனுஷனுக்கு முக்கியம் இல்லையா? திருப்தியாக சந்தோஷமாக சுகமாக வாழ்றதுக்கு தானே பிறந்திருக்கும். ஸோ அந்த வாழ்க்கைக்காக தான் இத்தனை ஓட்டம். அது கேட்காம கிடைக்குது அப்படிங்கிற விஷயத்த ஸ்ட்ராங்காக சொல்லுது. அடுத்ததாக புதன் மார்கழி மாதம் இருபதாம் தேதி நாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துலேருந்து பதினொன்றாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. புதன் பத்தில் இருக்கிறதே பெரிய தொந்தரவு கிடையாது, பதினொன்றாம் இடத்துல இருக்கிறதே ஒரு நல்ல விஷயம்தான். ஸோ நெகட்டிவாக எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை. உங்களுடைய திட்டங்கள் செயலாகும், செயல் வெற்றி பெறும் அப்படிங்கிற ஒரே ஒரு விஷயந்தான் புதன் சொல்லக்கூடிய விஷயம். ஆனால் இந்த திட்டங்கள் செயலாகும், செயல் வெற்றி அடையும் அப்படிங்கிறத சொன்னாலும் அந்த திட்டங்களில் நிறைய பிரச்சனைகள், திட்டங்களை செயல்படுத்துறதுல நிறைய தடைகளை அந்த கேது கொடுத்துக்கிட்டே இருப்பார். தடைகளை தாண்டி ஜெயிக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த மனசார உள்வாங்கிக்குவீங்க. அதை நோக்கி நீங்கள் பயணிக்கும் போது கண்டிப்பாக அந்த வெற்றியும் பெற்றுறீங்க அப்படிங்கிறதா இங்கே ஆச்சரியப்படக்கூடிய ஒரு விஷயம். புதன் பத்தில் இருந்தாலும் பதினொன்றில் இருந்தாலும் தொழில் அமைப்புகளில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து போகுமே தவிர தொழிலை யாருனாலையும் டவுன் பண்ண முடியாது. வேலையிலேயும் அதே மாதிரி தான், வேலையிலையும் உங்களை கீழே இறக்க முடியாது. ஆனால் சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து போகும், கொஞ்சம் அப்செட் ஆகும், எதுக்கு இந்த வேலை அப்படி, இதுலேருந்து வெளியே வந்துடலாம், நம்மளால் முடியல அப்படிங்கிற மாதிரியெல்லாம் தோணும். அது எல்லாம் ஓவர் கிராஸ் பண்ணி வந்துடுவீங்க. எல்லாத்துலேயும் பிரச்சனைகளை சமாளித்து ஒரு நல்ல பொசிஷனுக்கு வர்றதுக்கு உண்டான வேலைகள் இந்த மாதம் நடக்க போகுது அப்படிங்கிறது சொல்லுது. மாத இறுதியில் அதுதான் நடக்க போகுது உங்களுக்கு. ஓகே, இப்போ இந்த மாதம் நிறைய பாசிட்டிவான விஷயங்கள், சின்ன சின்ன நெகட்டிவ் இருக்கு இல்லையா, நெகட்டிவை பாசிட்டிவாக மாற்றிக்கணும்னா என்ன பண்ணணும்? அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயங்களுக்கு சென்று நாலு நெய் தீபம் நாலு நெய் தீபம் கொஞ்சமாக கருங்குவளைப்பூ, கருங்குவளைப்பூ ஆக்சுவலாக சனீஸ்வரனுக்கு தான் போடணும். ஆனால் இந்த காலகட்டம் பெருமாளுக்கு அந்த கருங்குவளைப்பூ போடுங்க. போட்டு வழிபாடு பண்ணிட்டு வாங்க. கொடுத்தா வாங்கி போட, ஐயருக்கு வாங்கிட்டாங்கன்னா கொடுத்து போட சொல்லுங்கள். ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதம் ரொம்ப அற்புதமாக இருக்கும். மேலும் கும்பராசி அன்பர்களுக்கு எல்லா விதத்திலும் நன்மைகள் நடக்கணும்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்வளமுடன் திருச்சிற்றம்பலம்.